அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக மெய்கண்ட நாயனார் என்ன சொல்றார் அப்படின்னா, முக்தி பஞ்சாக்கரம் அப்படின்றத பற்றி சொல்றார். நமக்கு தெரியும் பஞ்சாக்கரம் அப்படின்னா நமசிவாய அப்படின்றது பஞ்சாக்கரம். இதில் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா முக்தி பஞ்சாக்கரம் அப்படின்றார். முக்தி பஞ்சாக்கரம்னா நமசிவாய அப்படின்றத பற்றி ஒரு விளக்கம். முதல்ல நம என்பது மலம். நம்ம முப்பொருள் கொள்கையில் பதி பசு பாசம்தான், இதுதான் சைவ சித்தாந்தத்தின் தலையாயது. இதில் வந்து நம என்பது மலத்தையும், சிவ என்பது இறைவனையும், ய சிவ என்பது இறைவனையும், ய என்பது உயிரையும் குறிக்கும். இப்போ ஆன்மாவானது மலத்தை விட்டு நீங்கி அப்போதுதான் இறைவனை அடைய முடியும். இதுதான் வந்து நம்ம எப்போதுமே சொல்லக்கூடியது. அப்போ நம என்கின்ற மலம், சிவ என்கின்ற இறைவன், ய என்கின்ற உ உயிரை மலத்தை விட்டு நீ நீக்கினால் நம போயிடும். ஆக சிவய என்பதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்றார் மெய்கண்ட நாயனார். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, மந்திரங்களை உச்சரிக்கும் முறை எப்போதுமே மூன்று முறை சொல்லுவாங்க. மானசம், மந்தம், உரை அப்படின்னு சொல்லுவாங்க. மௌனமாக, மெதுவாக, சத்தமாக அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மந்திரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, அது மானசமாகவா, இல்லை மௌனமாகவா, ம மந்தமாகவா, இல்லை உரையாகவா அப்படின்னு கேட்டால், அப்படி இல்லை. பதியானது பசுவிற்கு ஞானத்தை அளித்து, இந்த பசுவானது பதிஞானத்தை பெற்று இதை விட்டு, இந்த மலத்தை விட்டு நீங்கியதன் காரணமாக இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும், மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும், இந்த பஞ்சாக்கரத்தை நிலைநிறுத்த வேண்டும். எப்படி? மௌனமாகவும் மெல்லமாகவும் சத்தமாகவும் சொல்ல வேண்டுமா? இல்லை. எப்படி சொல்லணும்னா சுத்த மானசம் அப்படின்ற முறையில் சொல்லணும்ன்றாங்க. சுத்த மானசம் அப்படின்ற முறை மௌனம். மௌனத்துக்கு பேர் மானசம். சுத்த மானசம் அப்படின்னா மௌனத்தை தாண்டிய நிலை. மௌனத்தை தாண்டிய நிலை அப்படின்னா முப்பொருள் கொள்கையில சிவய என்பது பதியும் இறைவனும், இவ்வளோதான் கான்செப்ட். முப்பொருள் கொள்கையில சிவய என்பது பதியும் இறைவனும். அப்ப எப்போல்லாம் நாம சிவய என்று நினைக்கின்றோமோ அந்த நினைப்பு பதியும் இறைவனும் மலம் நீங்கிவிட்டது என்ற நினைப்பை மட்டும்தான் நம்ம நம் அறிவு கொண்டு நிறுத்த வேண்டும். அறிவு கொண்டு இதை நிறுத்தி உச்சரிப்பது போல் பாவம் செய்வது தான் சுத்த மானசமான முறை அப்படின்னு. எப்பொழுதெல்லாம் சிவய, நான் வார்த்தைக்கு வார்த்தை சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிட்டு இருக்கேன், அந்த சிவாய என்று நான் சொல்லும்போது நாம நாம என்னை விட்டு பின்னாடி போயிடுச்சு அப்படின்ற மைண்டில் சொல்லணும். இந்த பஞ்சாக்கரம் பயன்படுத்துகிற முறையில் இதெல்லாம் வரும். ஆக நீங்கள் சுத்த மானச முறை அப்படின்னு சொல்லக்கூடிய அதிசூக்கும மௌன முறையில் நமக்கு வாய்விட்டு சொல்லாமல் அறிவை கொண்டு சிவாய அப்படின்னு கேட்கும் போதும் தெரிஞ்சிக்கும் போதும் நிறுத்தும் போதும் மலம் நீங்கிவிட்டது அப்படின்ற அந்த நினைப்பை அங்கு நிறுத்தும் போது இறை அருள் தானாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்றார். முக்தி பஞ்சாக்கரம், இதுதான் முக்தியை தரக்கூடிய பஞ்சாக்கரம் சிவய. இந்த முப்பொருள் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி இதை உள்ளார நினைக்க வேண்டும். தன் அறிவு கொண்டு உயிர் பொருள் பெருங்கும் அறிவு கொண்டு அப்படியே அதை நினைக்க வேண்டும். பாசப்பொருள் நீங்கிவிட்டது என்று நினைக்க வேண்டும். அந்த நினைப்பு வந்து பாசப்பொருள் நீங்கிவிட்டது, சிவய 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 சிவய. இதை வாயால் சொல்லக்கூடாது, மௌனமாகவும் சொல்லக்கூடாது. அந்த சிவய அப்படின்னு ஒரு நினப்பு வந்துச்சுனாவே பாசம் நீங்கிருச்சு அப்படின்னு ஆத்மார்த்தமாக கண் நிறுத்த வேண்டும் அப்படின்ற முறையை அவர் சொல்கிறார். நன்றி. தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.